என் செல்ல குழந்தையே, இன்று இரவு இந்த தாயானவள் என் வாக்கினை நீ கேட்கின்ற பட்சத்தில் என் தங்கமே, உன்னுடைய கஷ்டகாலம் இன்றோடு முடிந்துவிடும். என் தங்கமே, இந்த அம்மாவை மதித்து நீ கேட்கின்ற ஒவ்வொரு வாக்கிலும் உனக்கான நல்ல வாழ்க்கை பிறக்கின்றது என்பதனை முதலில் நீ மறந்து விடாதே. என் தங்கமே, அதுபோலத்தான் நாளை மறுநாள் தேய் பிறை பஞ்சமி இந்த தாயானவள் உனக்கு காட்சி கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களையும் நடத்தி கொடுக்கப் போகின்றேன். நீ இந்த தாயானவளின் மீது அன்பு வைத்து ஒவ்வொரு நாளும் என்னை காண வரும் பொழுதெல்லாம் ஏதேனும் ஒரு விஷயத்தை பெற்று விடுவோம் என்று நம்பினாய் அல்லவா? என் தங்கமே, இன்று இந்த வராகி உன்னுடைய வாழ்க்கையில் அந்த அதிசயத்தை நடத்தி காட்டுவேன். நீ வருகின்ற தேய்பிறை பஞ்சமியில் உன் தாயானவள் எனக்கு நன்றி சொல்லத்தான் வரப்போகின்றாய். அம்மா உனக்கு காட்சி கொடுப்பேன் என்று வாக்குறுதி கொடுத்திருக்கின்றேன். இந்த காட்சியினை காண்பதற்கு என் குழந்தை நீ தயாராக இருக்க வேண்டும். அதற்கு இன்றே உன் மனதிற்குள் பல தெளிவு பிறக்க வேண்டும். என் குழந்தை, உன்னுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் உனக்கு குழப்பத்தை கொடுத்திருக்கின்றதோ அந்த விஷயத்தில் எல்லாம் முதலில் நீ நல்ல தெளிவு பெற வேண்டும். எதுவெல்லாம் உனக்கு நல்லது என்று நினைத்தாயோ, எதுவெல்லாம் உனக்கு கெட்டது என்று ஒதுங்கிச் சென்றாயோ, அவையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் தலைகீழ் மாற்றத்தை கொடுக்கப் போகின்றது. எது நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்பதை மட்டும் புரிந்து கொண்டு என் குழந்தை உன் வாழ்க்கையில் இன்றைய சூழ்நிலையை உணர்ந்து எல்லாவற்றையும் உனக்கேற்றதாக நீ மாற்றிக்கொண்டால் போதும். என் தங்கமே, உன்னுடைய மனது உன் வாழ்க்கையில் என்னவெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றதோ அதையெல்லாம் நிச்சயமாக அடைந்து விடுவாய். உன் கஷ்டத்திற்கு காரணம் யார் என்று முதலில் நீ தெளிவாக உணர்ந்தாயா? என் தங்கமே, உன்னுடைய கஷ்டத்திற்கு காரணம் நீதான் என்று அம்மா சொல்கின்றேன். இதை நீ மறுப்பாயானால் நிச்சயமாக என்னிடத்தில் சொல்லலாம். நான் இப்படி சொல்வதற்கு என்ன காரணம் இருக்க முடியும் என்று ஒரு நொடி நீ சிந்தித்து பார். என் தங்கமே, அடுத்தவர்கள் கஷ்டத்தை கொடுக்கத்தான் செய்வார்கள். அதை பற்றியே நினைத்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கிருக்கின்ற அழகான விஷயங்களை நீ தொலைத்து விட்டாயல்லவா? கண்ணீரோடு எந்நேரமும் நீ நின்று கொண்டிருப்பாயானால் உன்னுடைய வாழ்க்கையில் நீ எந்த விஷயத்தையும் அனுபவிக்க முடியாமல் போய்விடும் அல்லவா? அந்த கண்ணீர் துளிகள் உன் கண்களை மறைத்துவிடும். உன்னை சுற்றி என்ன நல்ல விஷயம் நடக்கின்றது என்பதனை அந்த கண்ணீர் துளிகள் உனக்கு மறைத்து விடும் அல்லவா? என் தங்கமே, அதனால் இந்த வாழ்க்கையில் எதுவெல்லாம் உனக்கு கஷ்டங்களை கொடுப்பதாக நினைக்கின்றாயோ அதுவெல்லாம் உன் மனதை பொறுத்தது.
நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைத்தால் மட்டுமே அந்த கஷ்டங்களை ஏற்றுக்கொள்ள முடியும். இதுவெல்லாம் ஒரு கஷ்டமா, இதை தாண்டி வந்து விடலாம் என்று நீ நினைப்பாயானால் நிச்சயமாக அந்த கஷ்டம் ஒரு நாள் உன்னை கண்டு பயந்து ஓடும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் நீ இனிமேல் பல நல்ல விஷயங்களை கண்கூடாக காண்பாய். யார் உன் வாழ்க்கையை கெடுத்தார்களோ, யார் உன்னை அழிக்க துணிந்தார்களோ அவர்கள் உன் வாழ்க்கையை விட்டு ஏற்கனவே விலகிச் செல்ல முடிவெடுத்து விட்டார்கள். தான் செய்த தவறை அவர்கள் உணர்ந்து விட்டார்கள். அது மட்டுமல்ல, அடுத்தவர்களுக்கு கெடுதல் நினைத்தால் நம் வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்பதை இப்பொழுதுதான் அவர்கள் புரிந்து கொள்ள தொடங்கி இருக்கின்றார்கள். அவர்கள் அனுபவிக்கின்ற ஒவ்வொரு கஷ்டங்களும் அவர்களுக்கு வாழ்க்கையில் நல்ல பாடத்தை கொடுத்திருக்கின்றது. இனிமேல் யாருக்கும் எந்த தீங்கும் நினைக்கக்கூடாது. நாம் செய்கின்ற தவறு நம்முடைய எதிர்கால சந்ததிகளை பாதிக்கும் என்பதனை அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள். என் தங்கமே, அதனால் கஷ்டத்தை நீ தூக்கி சுமக்காதே என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். என் தங்கமே, உன்னுடைய கஷ்டகாலம் முடிய போகிறது என்று நான் சொல்வதை விட நீ அதனை முடித்து வைக்கப் போகிறாய் என்பதுதான் உண்மையாகும். என் தங்கமே, எது உனக்கு சரி என்று தோன்றுகின்றதோ அதை நீ என்னிடத்தில் விட்டுவிடு. அதற்கு மேல் அம்மா அதை உனக்கு முடித்து கொடுக்கின்றேன். உனக்கு உன் மனசாட்சி சொல்கின்ற பாதையில் நீ நடந்து கொண்டிருக்கும் பொழுது எப்பொழுதுமே உனக்கு தோல்வி என்ற ஒன்று வராது. அப்படியே தோல்வி வந்தாலும் அந்த தோல்வியைக் கண்டு நீ துவண்டு போய்விடக்கூடாது. ஏதேனும் ஒரு நல்ல அனுபவம் இந்த தோல்வியிலிருந்து நமக்கு கிடைக்கும் என்பதை உணர்ந்து கொண்டு நம்முடைய வெற்றிக்கான அடுத்த நிலை இதிலிருந்து உருவாகும் என்பதனை நீ தெளிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, வாழ்க்கையில் எல்லோருக்கும் இது போன்ற ஒரு அனுபவம் கிடைத்து விடாது. எல்லோராலும் அத்தனை சுலபமாக இதையெல்லாம் தெரிந்து கொள்ளவும் முடியாது. ஆனால் உன்னால் இதுவெல்லாம் முடிகிறது என்றால் என் குழந்தை, நீ தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம், எல்லா தெய்வங்களினுடைய அருளையும் நீ பெற்றிருக்கின்றாய். எல்லா தெய்வங்களும் உனக்கு ஆசிகளை கொடுக்க வருகின்றார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, என்னதான் இந்த வாழ்க்கை உனக்கு கஷ்டங்களை கொடுத்து உன்னை புரட்டி எடுத்தாலும் இனிமேல் அவையெல்லாம் உன்னை விட்டு நீங்குகின்ற நேரம் உன் வாழ்க்கையில் இது நாள் வரையிலும் நீ இழந்த பல சந்தோஷங்களும் உனக்கு நிச்சயமாக மீண்டு வரப்போகின்றது. எதை நினைத்து கண்ணீர் வடித்தாயோ அதற்கான சந்தோஷத்தை இனிமேல் என் குழந்தை நீ அனுபவிக்கப் போகின்றாய். யார் உன்னோடு இருந்தால் நீ மன நிம்மதியாக இருப்பதாக நினைத்தாயோ அவர்கள் உன்னோடு இனிமேல் உன் வாழ்க்கை முழுவதும் பயணிக்கப் போகின்றார்கள். உண்மையான அன்பிற்கு அர்த்தம் புரியாமல் தவித்து நின்ற என் பிள்ளை நீ இனிமேல் அன்பு என்றால் என்னவென்பதை வாழ்க்கையில் உணரப் போகின்றாய்.
இப்படித்தான் வாழ வேண்டும் என்று எந்த ஒரு குறிக்கோளும் இல்லாமல் நீ ஏனோ தானோவென்று வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தாயல்லவா? இனி உன் வாழ்க்கையில் அந்த உறவு வரும் பொழுது இந்த வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்பதனை நிச்சயமாக நீ உணர்ந்து கொள்வாய். எல்லா சூழ்நிலைகளிலும் ஏனோ தானோவென்று இருக்க முடியாது. அது எல்லா நிலைகளிலும் உனக்கு ஒத்து வராது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன்னுடைய மனசாட்சி உனக்கு ஒரு விஷயத்தை நிச்சயமாக என்றேனும் ஒரு நாள் எடுத்துச் செல்லும். நீ சொன்ன வார்த்தைகள், நீ பேசிய வார்த்தைகள் எல்லாம் தவறா தவறில்லையா என்று அடுத்தவரிடத்தில் ஒரு விஷயத்தை பேசிவிட்டு தன் மீது தவறில்லை என்று உன்னால் சொல்லிவிட முடியும். ஆனால் உன் மனசாட்சி உன்னை பார்த்து ஒரு கேள்வி கேட்கும், நீ பேசியது சரியா இல்லையா என்று. என் தங்கமே, சரியாக இருக்கும் பட்சத்தில் அதை கண்டு நீ பயப்பட வேண்டிய அவசியம் உனக்கு ஒரு பொழுதும் இல்லை. ஒருவேளை தவறாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக என்னுடைய குழந்தை உன் வாழ்க்கையில் அதிக கவனத்தோடு நீ இருக்க வேண்டும் என்றுதான் அம்மா உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, இந்த வராகியான் இனி உன் வாழ்க்கையில் ஆடப்போகின்ற ஆட்டத்தை நீ கண்கூடாக காணத்தான் போகின்றாய். தவறு உன் பக்கம் இருந்தாலும் அம்மா தட்டி கேட்பேன். தவறுகளை யார் செய்திருந்தாலும் பாரபட்சம் இல்லாமல் உன் தாயானவள் நான் தட்டி கேட்பேன் என்பதை மறந்து விடாதே. ஒருவேளை என் குழந்தை உன்னிடத்தில் தவறு இருக்குமானால் நிச்சயமாக நீ மனமுவந்து என் முன்னால் வந்து உன்னுடைய தவறினை சொல்லிவிடு. இதைத்தான் அம்மா உன்னிடத்தில் எதிர்பார்க்கின்றேன். என் குழந்தை இடத்தில் உன் அம்மா கேட்பது எல்லாம் ஒரே ஒரு விஷயம்தான். என் முன்னால் வந்து நின்றுவிட்டால் நீ உண்மையாக மனதோடு நிற்க வேண்டும். உன் மனதில் அப்படி கள்ள கபடம் ஏதும் இருக்கும் பட்சத்தில் அதை என் முன்னால் நீ கொட்டி தீர்த்துவிடு. நிச்சயமாக அப்பொழுதே உனக்கு நீ அந்த விஷயத்திற்கான மன்னிப்பினை பெற்று விடுவாய் என்பதையும் புரிந்து கொள்வாய். என் தங்கமே, நீ ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் மற்றவர்களால் அனுபவிக்கின்ற சோதனைகளில் இனி இந்த வாழ்க்கையே நமக்கு வேண்டாம் என்று கூட நினைத்திருக்கின்றாய். இந்த இடத்தை விட்டு வெளியில் சென்றுவிட வேண்டும் என்று நினைக்கின்றாய். என் தங்கமே, என்ன நடந்தாலும் எதிர்த்து நின்று போராடி உனக்கான நியாயத்தை நீ பெற வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் யாருக்கும் அஞ்சி ஒடுங்கி நீ சென்றுவிடக்கூடாது. உன் வாழ்க்கை இப்பொழுதுதான் ஆரம்பிக்கின்றது என்பதனை முதலில் நீ தெளிவாக உணர்ந்து கொண்டு உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் காரணமாக இருப்பவர்களை தெய்வம் பார்த்து கொள்ளும் என்பதை மட்டும் நீ உணர்ந்து கொண்டால் போதும். உன்னுடைய வாழ்க்கையில் நடப்பது எல்லாமே உனக்கு நிச்சயமாக நல்லது மட்டுமே நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உண்மையான அன்போடு நேர்மையான குணத்தோடும் என்னை வணங்குகின்ற பிள்ளைகளுக்கு நிச்சயமாக இந்த தாயானவள் வருகின்ற தேய்பிறை பஞ்சமியில் நிச்சயமாக காட்சி கொடுப்பேன் என்பதில் எந்த ஒரு சந்தேகமோ மாற்று கருத்தோ தேவை கிடையாது. என் தங்கமே, நான் உன் மீது அன்பு கொண்டிருக்கின்றேன். அதுபோலத்தான் நீயும் என்னை நேசிக்கின்றாய். அதனால் நான் என்றுமே உனக்கான நல்ல வாக்கினை மட்டுமே தருவேன் என்பதை புரிந்து கொண்டால் உன் மனதில் இருக்கின்ற தேவையற்ற சஞ்சலங்கள் எல்லாம் உன்னை விட்டு நீங்கிவிடும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.